ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் கோட்டானு கோட்டி வந்தனங்கள். சத்யசாய் ரன் அண்ட் ரைடுன்ற ஒரு ஈவெண்ட்டை பற்றி நாம் உங்களோட பகிர்ந்துக்க இருக்கோம். இந்த நிகழ்ச்சியானது பகவானின் பிறந்தநாள் நூற்றாண்டு வைபவத்தின் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்று Prasanthi Nilayam த்தில் துவங்கப்பட்டது. சத்யசாய் கிரிக்கெட் நேஷனல் கிரிக்கெட் லீகோட நிறைவு நிகழ்ச்சி ஹில்வியூ ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ரன் அண்ட் ரைடின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த ரன் அண்ட் ரைட் டார்ச்சை நமது மரியாதைக்குரிய மேனேஜிங் ட்ரஸ்டி திரு ரத்னாகர் அவர்கள் ஒளியேற்றி துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில நமது all India president Shri Nimesh Pandya Sairam Chakravarthy car, cricket players seniors Kalicharan, Arjun Ranatunga மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இந்த ஒலிம்பிக் டார்ச்சானது ஐந்து மாநிலங்கள் ராஜஸ்தான், அஸ்ஸாம், தமிழ்நாடு, பஞ்சாப் போன்ற வெஸ்ட் பெங்கால் அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. மாலை பிரசாந்தி குல்வந்த் ஹாலில் இந்த அன்பின் ஜோதியானது ஏற்றப்பட்டு ஓசூர் வழியாக கன்னியாகுமரியை சென்றடைந்தது. நமது நிகழ்ச்சியானது நமது தமிழகத்தின் எல்லையான கன்னியாகுமரியில் முக்கூடல் என்ற இடங்களில் துவங்கும் விதமாக பகவானின் பொற்பாதங்கள் பதிந்த சமுத்திரக்கரையில் துவங்கப்பட்டது. கன்னியாகுமரியின் சிறப்பானது பகவானின் பாதம் பட்ட பொழுது சமுத்திரராஜன் பகவானின் பொற்பாத கமலங்களில் முத்துமாலையை சமர்ப்பித்து தனது வணக்கத்தை தெரிவித்தது. அந்த நிகழ்ச்சியின் நினைவாக run and ride programme Kanyakumari கரையில் துவங்கப்பட்டது. கன்னியாகுமரியில் கரையில் காலை ஓம்காரம் சுப்பிரபாதத்துடன் இந்த நிகழ்வானது தொடங்கப்பட்டது. சுமார் முன்னூறு இளைஞர்கள் பதிவு பெற்று இந்த ஓட்டத்தில் கலந்து கொள்ள தயாராக இருந்தனர். காலை அவர்களுக்கு உடற்பயிற்சி மற்றும் ஓடுவதற்கான குறிக்கோள் மற்றும் அவர்களுக்கான ஒழுக்க விதிகளை அவர்களுக்கு பகிர்ந்து கொண்டு காவல்துறையின் அதிகாரியின் மூலம் இந்த விழா துவங்கப்பட்டது. மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ஓட்டம் நடைபெற்றது. Arise awake and stop not until the goal is reached என்று இளைஞர்களுக்காக முழங்கிய விவேகானந்தர் அவர்களின் நினைவு இல்லத்தில் நமது நிகழ்வானது நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வு நிகழ்ச்சியில் கன்னியாகுமரியின் சேர்மன் அவர்கள் தலைமையேற்று விழாவினை சிறப்பித்தார்கள். அதில் விவேகானந்தர் இல்லத்தின் பிரசிடென்ட், செக்ரட்டரி மற்றும் உயர் அதிகாரிகள் அதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது இளைஞர்களுக்கு மத்தியில் பேரிடர் மேலாண்மையை பற்றி விளக்கும் விதமாக சிறந்ததொரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அவர்களுக்காக செய்து காண்பிக்கப்பட்டது. இளைஞர்களின் உள்ளத்தில் இரத்த தானம் வழங்கும் எண்ணத்தை ஊக்குவிக்கும் விதமாக லிக்விட் லவ் என்ற சேவையை பற்றி அவர்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. அதன் மூலம் பல நூறு இளைஞர்கள் நமது லிக்விட் லவ் ஆப்பில் பதிவு செய்தார்கள். மற்றும் இதன் சிறப்பாக பிரேமதாரு national initiative by Sri Sathya Sai Seva organisation மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு கோடி மரம் நடும் திட்டமானது கன்னியாகுமரியிலும் இளைஞர் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக forest department chief I F S மூலமாக இளைஞர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மற்றும் இந்த ஓட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நமது நிறுவனத்தின் நினைவு பரிசாக மெடல் வழங்கப்பட்டது மற்றும் டிஜிட்டல் சர்டிபிகேட்டும் வழங்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக கேரளா சென்றடைந்த ஜோதியானது கோயம்புத்தூர் வழியாக நமது ஈரோடு மாவட்டத்தை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்று அடைந்து சித்தோட் ஸ்ரீ சத்யசாய் ஸ்கூலில் வைக்கப்பட்டது. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாம் ஓட்டமாக தமிழ்நாட்டில் சிறப்பாக அமைக்கப்பெற்றது. இறையன்மை தன்னலமற்ற சேவையும் உலகிற்கு எடுத்தம்பிய வாழ்ந்து காட்டிய பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களின் நூற்றாண்டு விழாவை தொடர்ந்து நடத்தும் வாய்ப்பை நாம் பெற்றோம். இந்த நிகழ்ச்சியில் எட்நூறு இளைஞர்கள் பதிவு செய்து கலந்து கொண்டார்கள். இறையன்பையும் தன்னலமற்ற சேவையும் உலகிற்கு எடுத்து எம்ப வாழ்ந்து காட்டிய பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அகில இந்திய ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்கள் ஏற்பாடு செய்யும் Sri Sathya Sai unity run and ride என்னும் நாம் அனைவரும் கலந்து கொள்ள ஏதுவாக இருபத்தெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தன்று ஈரோடு மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் உள்ள அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை துவங்குறதுக்கு சத்யசாய் ஸ்கூலின் கரஸ்பாண்டன்ட் மற்றும் செக்ரட்டரி அவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில பக்கத்து மாநிலங்களில் உள்ள மாவட்ட தலைவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து பா முடிச்ச உடனே அத்தனை பேருக்கும் சத்யசாய் நிறுவனத்தின் அன்பின் அடையாளமாக அவர்களுக்கு வந்து மெடல் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி முடிந்தவுடன் மின்னஞ்சல் மூலமாக சர்டிஃபிகேட் ஆஃப் பார்ட்டிசிபேஷன் ஆல்சோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. வந்த அத்தனை பேருக்கும் கார்த்தால breakfast and also energy drink அத்தனையும் கொடுத்து அவர்கள் சந்தோஷமா நம்மளோட பிரியா விடை பெற்றனர். இதனோட தொடர்ச்சியா சென்னையிலையும் இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மார்ச் மாதம் எட்டாம் தேதி இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அம்சம் என்னன்னா, நமது அனைவர் உள்ளத்திலும் ஒற்றுமை, தூய்மை மற்றும் இறைத்தன்மையை உருவாக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது ஃபிட் இந்தியா மூமெண்ட்டும் நமதுடன் சேர்ந்து நம்மளை நம் அனைவரையும் ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசாங்கமும் தனது கைகளை நம்முடன் இணைத்துள்ளது. இந்த ஓட்டமானது உடற்பயிற்சியை ஊக்குவிக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து அறுபத்தி மூன்று மேஜர் சிட்டி மூலமாக கிராஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் பகவானுடைய ஆராதனை நிகழ்ச்சி நிறைவாக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. சாய்ராம்.